அந்த 40 பேருடைய இறப்புக்கு வருந்தாத ஒரு கூட்டம் இருக்கேன்னு தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, வியப்பா இருக்கு, பயமா இருக்கு. 40 பேர் செத்து போயிருக்காங்க, அதை பத்தி எந்த இதுவும் இல்லாம we stand with விஜய்னு போடுறான் சார். அவன் ரொம்ப ஆபத்து. அவன் ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடுறது ரொம்ப ஆபத்து. நான் வரிசையா என்ன பண்றேன்னா ஸ்டாண்ட்
இல்ல சாகடிச்சிட்டாங்களா அப்படின்னு கூட கேட்கறாங்க.
அதை தாங்க சார் சொல்றேன். அவனுக்கு என்னன்னா அவனுக்கு புரியவே இல்லை சார். நீங்க எப்போ இந்த ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வட்டிக்கு காசு வாங்கி அதுல அவமானம் தாங்க முடியாம ஒரு தற்கொலை நடந்து சினிமா உலகமே ரெண்டு பட்டு நின்றுச்சு. அவர் என்ன செய்வார் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாடா, நீ வட்டிக்கு காசு வாங்கி கொடுக்காத வரையும் உனக்கும் தெரியாத அவமானம், தயவு செஞ்சு செத்த லிஸ்ட்ல நீங்க வந்துடாதீங்க அப்படின்னு இல்லையா? அது வரையும் எனக்கு தெரியாது. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா அதுக்காக என்ன செய்ய முடியும் அப்படின்னு. நீங்க பாருங்க, 40 பேர் செத்து போயிருக்காங்க, அதை பற்றி ஒரு வருத்தமும் தெரிவிக்கலைங்க. ஒருத்தம் அந்த கட்சியில இருந்த வரைக்கும் ஒரு வருத்தமும் தெரிவிக்கல, அதை போய் சந்திக்கவே இல்லை. அதை ஹேண்டில் பண்ணும்ல.
இல்ல சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்கிறாரே விஜய்.
ஓ சந்திக்கிற என்ன அனுமதி திரும்பி போக வேண்டியதானே, அங்கே இருந்தீங்க, அனுமதி போய் நீங்கள் அங்கே தான் நின்னீங்க, நீங்கள் திரும்பி போக வேண்டியதானே, அங்கேயே உட்காந்துருக்கலாம்ல. நீங்கள் இருங்க, என் ஆள் அனுப்புகிறேன், எப்பா புசியாக இருந்து போப்பா, அது என்னன்னு பாருப்பா, நான் போனால் கூட்டம் கொடுப்பா, நீ போப்பா, நீ போங்க, அதை வரைஞ்சிடும் போங்க, போய் என்னன்னு பாருங்க, நீங்கள் புரட்சி வரணும்னு சொல்கிறோம் நீங்கள் தான், போங்க போய் என்னன்னு பாருங்க அப்படின்னா இவங்க போய் உடனே பார்த்துக்கணும், தள்ளுங்கன்னு ஒழுங்குபடுத்த வேண்டியதானே சார். ஒழுங்குபடுத்துவாங்கல்ல சார், ஒழுங்குபடுத்துவாங்கல்ல சார். எல்லா இடத்து நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என்னுடைய இளம் பிராயத்தில் நான் பார்த்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் எல்லாமே இளைஞரணி ஒழுங்குபடுத்தி தான் நடந்துச்சு. அவ்வளோ பேரும் பேண்ட் போட்டு வந்து நிற்பாங்க மாநாட்டில். நான் மதுரையில் மாநாடு 91 ஒரு மாநாடு நடந்துச்சு, தீக்காவுடைய பவளவிழா மாநாடு கலைஞர் கொண்டாடுறது. அந்த மாநாடு நான் முழுக்க இருந்தேன். முழுக்க அது வந்து எதிர்கட்சி திமுக, போலீஸ்லாம் இல்லை, இருந்துச்சு போலீஸ் பேருக்கு. ஆனால் திமுகவுடைய இளைஞரணி தான் மொத்தத்தையும் ஒழுங்குபடுத்துனுச்சு. அவ்வளோ பேரை சரி பண்ணும், எல்லாத்துக்கும் பொதுப்பேர் நிற்கும். நீங்கள் கலைஞர் இத்தனை மாநாடு நடத்திருக்காருல்ல சார், ஒரு மாநாட்டில் கூட காவல்துறை திட்டமாட்டார். தொண்டர்களுக்கு திருப்பி திருப்பி என்ன சொல்லுவார்னா, காவல்துறைக்கு ஒத்துழைங்க, காவல்துறைக்கு ஒத்துழைக்கும்பாரு. எல்லாம் கூட்டம் முடிஞ்சு மாநாடு முடிஞ்சு போனதுக்கப்புறம் அடுத்த நாள் முரசொலி கடிதம் எழுதும் போது காவல்துறையுடைய எண்ணிக்கை பத்தலை, போதிய பாதுகாப்பு இல்லை, ஆனாலும் தொண்டர்கள் சமாளிச்சாங்கன்னு எழுதுவாரே ஒழிய குறை சொல்வதெல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவார். நடந்துகிட்டு இருக்கும்போது எவனையும் தூண்ட மாட்டார். ஒரு விஷயம் நடந்து போச்சு, இன்னும் நடந்து போச்சு என்ன செய்வீங்க? விஜயகாந்த் இப்போ பார்க்குறவங்க திருப்பி திருப்பி எடுத்து போட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் கூட்டம் முடிஞ்சா கடைசி லாஸ்ட் 5 நிமிஷம் மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருப்பார். எல்லாம் மெதுவாக போங்க, பத்திரமா போங்க. எம்ஜிஆருக்கு பாப்புலராக ஒரு சீன் சொல்லுவாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது நிப்பாட்டி, சரி பொம்பளை எல்லாம் போங்க, நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி பெண்களை பூரா அனுப்பிச்சுட்டு அவங்கெல்லாம் வெளியேறி மாநாட்டு பக்கத்தில் வெளியேறி போனதுக்கப்புறம் சேஃபாக போயிருப்பாங்க, இனிமேல் கூட்டம் தள்ளாது தெரிஞ்சதுக்கப்புறம் வேற ஒன்றும் இல்லை, பேச வேண்டியதில்லை, அவங்கெல்லாம் தாய்மாரெல்லாம் போயிட்டு தான் அவங்களை இருக்க சொன்னேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்படி உலகத்தில் நன்மை நடப்பதை பற்றி நல்லதை பற்றி பேசிக்கிட்டு இருந்த தலைவர் இருந்த இடத்துல